இனிய காலை வணக்கம்.
இனிய காலை வணக்கம்.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகாவில் பத்மாசனத்தில் வரக்கூடிய ஆசனங்கள் உங்களுக்காக தொடர்ச்சியாக வழங்கி கொண்டிருக்கிறோம். அதன் வரிசையில் இன்று பார்க்கக்கூடிய ஆசனம் பத்ம சாய்வு கோபுராசனம். ரெண்டு கையிலும் வைத்துக்கொண்டு நல்லா தூக்கிட்டு நல்லா ஒரு பக்கமாக
எண்ணிக்கை ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பனிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தைந்து. ஓய்வு. சிறிது ஓய்வுக்கு பிறகு அடுத்த பக்கம்.
ஓய்வு. இரண்டு கையிலும் சின்முத்திரை வைத்துக்கொண்டு ஆழ்ந்த மூச்சு சுவாசம். மீண்டும் ஒரு முறை எதிர் திசையில் பத்ம கோபுராசனம்.
ஆ எண்ணிக்கை ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி. நன்றி ஆர்ஜி அவர்களே.
ஓய்வு. இரண்டு கையிலும் சின்முத்திரை வைத்துக்கொண்டு ஆழ்ந்த மூச்சு சுவாசம். பத்ம சாய்வு கோபுராசனம் செய்து காமிச்சிருக்கோம். இந்த ஆசனம் செய்வதனால் இந்த தோள்பட்டை இரண்டு பகுதியிலும் வலிமை அடைகின்றன. விலா எலும்புக்கு நம்ம வந்து எந்த மேக்சிமம் பயிற்சிலாம் அதிகமாக அளிக்கிறதில்ல. இது மாதிரி ஒரு பக்கம் சாயும் பொழுது இந்த விலா எலும்புகள் வலிமை அடைகின்றன. தைராய்டு கிளாண்ட் சம்பந்தமான நோய்கள் நீக்கப்படுகின்றன. இடுப்பு பகுதி வலிமை அடைகின்றன. இந்த பத்ம சாய்வு கோபுராசனம் செய்வதனால் அனைவரும் செய்து பலன் பெற வேண்டுமென்று கேட்டுக்கொண்டு ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் சில கருத்துக்களை தெரிந்து கொண்டு நிறைவாக முடிக்க இருக்கிறோம்.
நன்றி ஆர்ஜி அவர்களே. இந்த பத்ம கோபுராசனத்தோட சிறப்புகள் என்னென்னா, அவ்வளோ சிறப்புகள் இருக்குது. இந்த பத்ம சாய்ந்த கோ கோபுராசனம் மிகவும் சிறந்தது. விலா எலும்புகள், உடல் சீராக இயங்கிறதுக்கு, மனநிலை ஒருநிலைப்படுத்துறதுக்கு, உடல் வலிமை பெறுறதுக்கு மிகப்பெரிய விஷயங்களை செய்யுது. இந்த ஆசனங்கள்லாம் செய்ய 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 உடல் வந்து மாற்றத்தை ஏற்படுத்திடும். ம மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அதனால் இந்த மாதிரி ஆசனங்களை செய்து பழகி நல்லா உற்சாகமாக இருக்க எனது மனமார வாழ்த்துக்கள். இதே மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. நிறைய விஷயங்கள் நடக்குது.
ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த மாதிரி ஆசனங்கள்லாம் செய்து நீங்கள் பழகணுங்கிறது தான் எங்களோட ஆசை. மீண்டும் மீண்டும் இதை செய்து நல்லா பலனடையணும். தினமும் இந்த ஆசனங்கள் பத்மாசனத்தில் பத்மனா தாமரை முத்திரை, தாமரையில் இருக்கும்போது அந்த நினைவாற்றல் அதிகப்படுத்தக்கூடிய விஷயங்களை செய்து இந்த முதுகு தண்டோட நேராக இருக்க நேராக இருக்கும், மனசு ஒருநிலைப்படுத்தும், மூச்சு சீராகும். எப்பொழுதும் மூச்சு சீரானாலே வாழ்க்கையோட ஆயுட்காலம் அதிகரிக்கும். இவ்வளோ விஷயங்கள் இதில் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோம். நல்ல விஷயங்களை சொல்கிறதுல நாங்கள் மறுப்பு இல்லாமல் இருக்கோம். அதனால் வாழ்க்கையில் சிறந்து விளங்கக்கூடிய இந்த ஆசனங்கள்லாம் செய்து நல்ல பெரிய வளர்ச்சி அடையணும்னு வேண்டிக்கிட்டு நாளை ஒரு மீண்டும் ஒரு ஆசனத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.